தொண்டை வலி, தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, தொண்டை கரகரப்பு, வரட்டு இருமல், சளி இப்படி எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய 10 நிமிஷத்துல இம்யூன் பவரை பூஸ்ட் பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது நீங்க காலையிலயோ அல்லது நைட்டோ குடிச்சிட்டு வரலாம். குடிச்ச 2 நாட்கள்ல உங்களுக்கு சூப்பரான ரிலீஃப் தெரியும். பாத்திரத்தை அடுப்புல வச்சு 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொங்கி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பசும்பால், எருமைப்பால், பாக்கெட் பால் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பசும்பால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே 2-3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு நல்ல சுத்தமான பசு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து தொண்டையில ஏற்படக்கூடிய கரகரப்பு இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியா இது கூட நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு இப்படி இனிப்புக்கு எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது காலையிலயோ அல்லது நைட்டோ குடிச்சிட்டு வாங்க. சளி இருமலை சரி பண்ணி இம்யூன் பவரை நல்லா பூஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும்.